ஓம் நம சிவாய.
நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்றேன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. Spiritual Jothidam TV நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இப்பொழுது நாம் தமிழ் புத்தாண்டு குரோதி வருஷம் பிறக்கப் போகிறது. இந்த வருஷத்தினுடைய பலன்கள் எப்படி இருக்க போகிறது என்பதை நாம் பார்க்க போகிறோம். முதலில் ஒரு ஆண்டு பலனை பார்க்கலாம். அசுரகுரு வீட்டில் தேவகுரு சஞ்சாரம் செய்வதால் இந்த ஆண்டு சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்களுக்கு, அதாவது கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு, குறிப்பாக சினிமா தொலைக்காட்சி பிரிவில் பணிபுரியும் அன்பர்களுக்கு நிறைய நல்லதுகள் நடக்க வாய்ப்புகள் இருக்கிறது. கம்ப்யூட்டர் பாகங்கள், கல்வி கட்டணம், தொலைத்தொடர்பு சாதனங்கள் போன்றவற்றின் விலை உயரக்கூடும். வெளிநாட்டு முதலீடு அதிகமாக இந்தியாவிற்குள் வரும். விளையாட்டுத் துறையில் இந்தியா பல சாதனைகள் செய்து பல பரிசுகளும் பட்டயங்களும் வெல்லும். இந்த ஆண்டு அமலா யோகம் ஏற்பட்டு உள்ளதால் எதையும் சமாளிக்கும் திறன் நமது மத்திய அரசுக்கு ஏற்படும். வெளிநாட்டில் வசிக்கும் இந்தியர்களுக்கு பல பிரச்சனைகளும் தொல்லைகளும் ஏற்பட்டு வேலை வாய்ப்பு அவர்களுக்கு தடைபடக்கூடிய ஒரு நிலையும் உண்டாகும். விமான விபத்து, ரயில் விபத்து போன்றவை வழக்கம் போல ஒரு சில இடங்களில் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. எரிவாயு சிலிண்டர் விலை குறைய வாய்ப்புகள் இருக்கிறது. தங்கம் விலை கிடுகிடுவென உயரும். தென் மாவட்டங்களில் அதிக மழை பெய்யும். புதிய வைரஸ் பரவ வாய்ப்புகள் இருக்கிறது. ஆன்லைன் வியாபாரம் அமோகமாக நடக்குங்க. ஆனால் அதே நேரத்தில் ஆன்லைனில் அங்கங்கே சில மோசடிகளும் நடக்க வாய்ப்புகள் இருக்கிறது. காய் கனி பூ வியாபாரம் சிறப்பாக இருந்த போதிலும் விலை உயர்வு ஏற்படும் வாய்ப்புகள் இருக்கிறது. தமிழ்நாட்டில் மழை பொழிந்து தண்ணீர் தட்டுப்பாடு இல்லாமல் இருக்க வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றபடி இந்த ஆண்டு சிறப்பான ஒரு ஆண்டாகவே அமைய எல்லாம் வல்ல இறைவனிடம் பிரார்த்திப்போம். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி. புத பகவான் ஆட்சி பெறும் வீடு. மிருகசீரிஷம் 3, 4 பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் 1, 2, 3 பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த தமிழ் புத்தாண்டு, அதாவது குரோதி ஆண்டு, இந்த ஓராண்டு பலனை நம்ம சொல்ல இருக்கிறோம். இந்த ஆண்டு கிரகங்களான ராகு கேதுக்கள், சனி பகவான், குரு பகவான் அவங்களுடைய சஞ்சார நிலையை வச்சு தான் நம்ம பலனை சொல்கிறோம்.
பார்வை பலத்தையும் கருத்தில் கொண்டு சொல்கிறோம். இந்த மிதுன ராசிக்கு கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் குரு பகவான் 11ஆம் இடத்திலிருந்து பல அற்புதங்களை தந்து கொண்டிருந்தார். நல்ல தொட்ட இடம்லாம் பணம் தான், பணமயம், பண மழை பொழிஞ்சுது உங்களுக்கு. இப்போ பொருளாதாரத்தில் சுபீட்சமான ஒரு நிலையை ஏற்படுத்தினார். இந்த எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு வல்லமை ஏற்படுத்தியது. ஏன்னா 11ங்கிறது லாபஸ்தானம் மட்டுமல்ல, எண்ணிய செயல் ஈடேறுதல், எதையும் சாதிச்சிங்க. ஆனால் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த குரு பகவான் 12ஆம் இடத்துக்கு வருகிறார். அப்போ 12ஆம் இடம் என்பது ஸ்தான பலமா என்று சொன்னால் இல்லை. இருந்த போதிலும் 12ஆம் இடம் செலவுகள் ஏற்படக்கூடிய அயன சயன போகம், அதாவது நல்ல செலவுகள். 12ஆம் இடம் என்பது செலவு பண்ணுற இடம். அப்போ 12ஆம் இடத்துல சுப கிரகம் இருக்கிறதுன்னு சொன்னால் சுப செலவுகள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆண்டாக அமையப்போகிறது. அப்போ செலவு இருக்குன்னு சொன்னால் அப்போ வருமானமும் இருந்து தானே ஆகணும். அப்போ குரு பார்வை கோடி நன்மை. ஸ்தான பலம் இல்லை என்று சொன்னாலும் கூட பார்வை பலத்தை நம்ம பார்க்கலாம் வாங்க. அதாவது குரு பகவான் 4ஆம் இடத்தை பார்க்குறார். இது நாள் வரைக்கும் 4ஆம் இடத்துல கேது இருந்து உங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகளை தந்தது கடந்த ஆண்டு. இப்போவும் கேது பகவான் அங்கே தான் இருக்கார். ஆனால் குரு பார்வை கோடி நன்மை. குரு பார்வையை மீறி கேது நல்லது தான் செய்ய முடியும். அப்போ பாருங்கள், கடந்த ஆண்டு உங்கள் தாயாருக்கு உடம்பு முடியல, மருத்துவ செலவு வச்சுது, வண்டி வாகனங்கள் செலவு வச்சுது, உங்களுக்கே தேக ஆரோக்கியத்தில் குடும்பத்தில் உத்தரமாற்றி உத்தரவு பிரச்சனை, தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருந்தது. ஆனால் இந்த ஆண்டு குரு பார்வையில் இருக்கிறதால உங்கள், அதாவது 4ஆம் இடம் என்பது சுகஸ்தானம். அப்போ சுகஸ்தானம் உங்களுக்கு ரொம்ப திருப்திகரமாக சுகமாக இருக்க போகிறீங்க. இந்த ஆண்டு எந்த குறையும் இருக்காது. அப்போது தாயினுடைய தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். படிக்கிற பிள்ளைங்க கடந்த ஆண்டு கூட சரியாக படித்தாங்களா அப்படின்னா கேது இருந்தது, அதனால் நல்லா படித்தார். பட் இருந்தாலும் அதை விட இந்த ஆண்டு சிறப்பாக படிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது. கல்வியினுடைய அமைப்பு, வண்டி வாகனங்கள் நல்ல பொழப்பு வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு சவாரிகள் கிடைச்சி நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. ஒரு சிலர் சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க. வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டம் துறவு வாங்க, 2 வீலர் விற்றுட்டு இப்போ 4 வீலர் வாங்கலாம். இல்லை 4 வீலரே இல்லை, நம்ம புதுசாக 4 வீலர் வாங்கணும்னு வாங்கக்கூடிய கார் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, அதாவது பங்களா கார் வாசம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ஆண்டு இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு அமைகிறது அப்படின்னு சொல்லலாம். 4ஆம் இடம் சிறப்பாக இருக்குது. வீடு, வாகனம், சுகஸ்தானம் எல்லாமே நல்லா இருக்குது. அப்போ கண்டிப்பாக வீடு சொத்து பத்து வாங்க போகிறீங்க, இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். அடுத்தது 6ஆம் இடத்தை குரு பார்க்க போகிறார். 6ஆம் இடத்தை சனி பார்த்துருந்தார் இது நாள் வரைக்கும். இப்போவும் சனி தான் பார்த்துட்டு இருக்கார் விருச்சிகத்தை. அப்போது உங்களுக்கு தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருந்தது, போகிற இடம்லாம் எதிர்ப்பு இருந்தது, கடன் சுமை இருந்தது. ஆறாம் இடம் ரணரோக சத்ருஸ்தானம். ஸோ வேலை பார்க்குற இடத்துல, தொழில் பண்ண இடத்துல எதிர்ப்புகள் நிறைய வலுத்தது. உங்கள் தேக ஆரோக்கியத்துலேயும் பிரச்சனை இருந்தது, கடன் சுமை இருந்து பல பிரச்சனைகளை தந்து கொண்டிருந்தது. ஆனால் இப்போது ஆறாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது ரோணரோக சத்துருஸ்தானம். முதல்ல உங்கள் தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நாலாம் இடம் சுகவாசின்னு சொன்னோமா, ஆறாம் இடம் ஆரோக்கியமாக இருக்கும். அப்போது இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு தேக ஆரோக்கியத்தில் சிறப்பான ஆண்டுன்னு சொல்லலாம். எந்த குறையும் வராது யாருக்கும். முதல் பாயிண்ட்டாக தான் எடுத்துக்க வேண்டியது. அதுக்கப்புறம் கடன் சுமை இருந்தால் படிப்படியாக குறையும். கடனே பழைய கடன் எதாக இருந்தால் அதை காலி பண்ணிட்டு புதுசாக கடன் வாங்கிக்கிங்க, சுப செலவுக்கு உதவும். மற்றபடி உங்களுக்கு சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். மற்றபடி வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு நல்ல அற்புதமான ஒரு ஆண்டு. வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தரப்போகிறது. அடுத்தது எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். எட்டாம் இடம் என்று சொன்னால் உங்களை பொறுத்தவரையிலையும் சென்ற ஆண்டு சில அசிங்கங்கள், அவமானங்களை சந்தித்தீர்கள். கொடுக்கல் வாங்கல பிரச்சனை, வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனை, ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துச்சு. ஆனால் இந்த ஆண்டு எந்த பிரச்சனையும், எட்டாம் இடம் குரு பார்வையில் இருந்தால் அதை விட ஒரு சிறப்பு வேறு ஒன்றும் இல்லைங்க. எட்டாம் இடம் என்பது ஏழாம் இடத்துக்கு ரெண்டாம் இடமாக வருவதால் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள். எப்படி அவங்க வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் கிடச்சி சம்பாத்தியம் இருக்கும். அதே நேரத்தில் அவங்க ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறாங்க, இல்லை வேலைக்கு போகலை அப்படின்னாக்கா அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய அமைப்பு, எதிர்பாராத பண வரவு இருக்கும், வருமானம் இருக்கும், வரா கடன்கள் வசூலாகும், இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்கள்லேருந்து உங்களுக்கு ஏதாவது நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு. அவங்க கேஷுக்கு லிக்விட் கேஷ் கைக்கு கிடைக்கும், இல்லை அவங்க வச்சுருக்கிற ஜுவல்லுக்கு கொடுத்துட்டு போவாங்க. இப்படி ஏதாவது ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். இப்போ குருவை பார்த்தோம், சனி பகவானை பார்க்கலாம். ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் இருக்கார் அப்படின்னா ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் இருக்குது. வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். சிவகடாட்சம் நிறைந்த ஒரு வருடம் இந்த ஆண்டு உங்களுக்கு. சிவனை எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வழிபாடு பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு நல்லது நடக்கும். தந்தையால் அனுகூலம், யோக பாக்கியங்கள் கிடைக்கும். வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். அது உயர்கல்விக்காக சென்றாலும் சரி, உத்தியோகத்துக்காக சென்றாலும் சரி, இல்லை சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி, சாதிக்கப் போகிறீர்கள், சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ சனி பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மூணாம் இடத்தை சனி பார்க்க போகுது. இந்த மூணாம் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முயற்சி ஸ்தானம். இந்த முயற்சி இப்போ ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட்டு ஜெயிக்க முடியாது, அடுத்த அட்டம்ப்ட்டுக்கு முயற்சி, அதுக்கப்புறம் கண்டிப்பாக 11th ஹவரில் ஜெயிக்க போகிறீங்க. இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். இந்த பிபிஓ சாஃப்ட்வேர் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி உங்களுக்கு வெளிநாட்டிலேருந்து தகவல் வரும் வரும்னு எதிர்பார்ப்பீங்க. நீங்கள் எதிர்பார்க்குற நேரத்தில் வராது, அதுக்கப்புறம் கண்டிப்பாக வரும், வெளிநாடு போவீங்க. அடுத்தது சனி பகவான் உங்களுக்கு மேஷத்தை பார்க்க போகிறார். 11ஆம் இடம். 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம். ஒரு சிலருக்கு லாபம் நல்லா வந்தாலும் ஏற்றளவில் இருக்கும், கைக்கு வர்றது காலதாமதமாகும். மூத்த சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். எண்ணிய செயல் ஈடேறுவதில் காலதாமதம் ஏற்படும். மற்றபடி உங்களுக்கு சனி பகவான் பார்வையை பார்த்தோம். அடுத்தது ராகு பகவான் 10ஆம் இடத்துல இருக்கார். இந்த ராகு பகவான் பொறுத்தவரையிலையும் எந்த ஒரு வீட்டில் இருக்காரோ அந்த வீட்டு ஏஜென்ட்டாக தான் அவர் வேலை செய்வார். சொந்த வீடு கிடையாது ராகு கேதுக்களுக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா குருவனுடைய வேலையை எடுத்து போட்டு செய்வார். இப்போ 10ஆம் இடம் அப்படின்னும் பொழுது ராகம் 10ல் ஒரு பாவியாவது இருக்கணும், பாம்பாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க. அப்போது பாம்பே இருக்குன்னு சொன்னால் இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு தொழில்துறை மிக பிரம்மாண்டமாக அமையப்போகிறது. நீங்கள் ஏனோ தானோன்னு இந்த வருஷம் அப்படியே பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா உங்கள் வரக்கூடிய உங்கள் கடைக்கு வரக்கூடிய, உங்கள் ஆஃபீஸுக்கு வரக்கூடிய கிளையண்ட் ஆகட்டும் இல்லை நண்பர்களாகட்டும் அவங்களே சொல்லுவாங்க, என்ன சார் இப்படியே வச்சு ஓட்டுறீங்க, இன்னும் கொஞ்சம் பெருசாக்குங்க சார், கடையை கொஞ்சம் விரிவாக்கம் பண்ணுங்கள், இன்னும் ஒரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுங்கள், நம்ம காசு தரோம் வாங்கி போடுங்க அப்படின்னு அவங்க விருப்பத்தை சொல்லுவாங்க. காசு நீங்கள் கேட்காத இடத்துலையும் காசு கிடைக்கும். நீங்கள் இவங்கெல்லாம் தருவாங்களா அப்படின்னா அவங்களே தருவாங்க. அப்போது நீங்கள் 2-3 இடத்துல அவங்களே கொடுப்பாங்க. கடைசியில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட நிறைய காசு கடன் நிறைய கைக்கு வரும். அப்போ வந்த காசு என்ன பண்ணுவீங்க? அப்போ சொத்து அதில் போட வேண்டியது தான். அப்போ இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலாம், இல்லை கடையை விஸ்தீர்ணம் பண்ணலாம், விரிவாக்கம் பண்ணலாம். அப்போ இன்புட் இருக்கும்போது அவுட்புட் கிடைக்கத்தானே கிடைக்கும். அப்போ எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் விரிவாக்கம் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ வருமானம் பெருக போகிறது. ஏன்னா பிரம்மாண்ட நாயகன்னு பேர் ராகுக்கு. இப்போ இருக்கிறத பெருசு பண்ணுவார். நீங்கள் சாதாரணமாக இப்போ ஒரு தொழிலை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னு வைங்களேன், சார் ஒரு 10 லட்ச ரூபா வேணும் சார், நான் தொழில் ஆரம்பிக்கலான்னு 2 இடத்துல கடன் கேட்பீங்க, 3 இடத்துல கேட்பீங்க. யார் கொடுக்கலாலும் இன்னொருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு 3-4 இடத்துல கேட்பீங்க. கேட்குற 4 இடத்துலையும் காசு கிடச்சிரும். கட்சியில் பார்த்தா ஒரு 20 லட்ச ரூபாய்க்கு கடையை ஓப்பன் பண்ணுற மாதிரி ஆகிடும். 10 லட்ச ரூபா உங்கள் எஸ்டிமேட் இருந்தது, கடையை 20 லட்ச ரூபா. அப்போ கடையை திறக்கும் போது பார்த்தா இன்னும் 5 லட்ச ரூபா கடன் வாங்கி 25 லட்ச ரூபா ஆகி போச்சுங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துவார்.
அப்போது வருமானம், நல்ல வருமானம் வரும், தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரும், உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலகட்டம். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா 10ல் ராகு இருக்குன்னு சொன்னால் வெளிநாட்டில் இருக்காங்க பார்த்தீங்களா. ஏற்கனவே ஒரு இங்கே உள்நாட்டு, அதாவது இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருப்பாங்க பாருங்கள். இங்கேருந்தே பண்ணுவாங்க, வெளிநாட்டுக்கு போக மாட்டாங்க, ஆனால் இங்கேருந்தே பண்ணுவாங்க. அதே மாதிரி வெளிநாட்டில் இருப்பாங்க, அங்கேருந்து இங்கே வரக்கூட மாட்டாங்க, ஆனால் அங்கேருந்து வியாபாரம் நடந்துக்கிட்டு இருக்கும். அதுபோல் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பார்த்தா பெரிய லெவலில் இருக்கும். வெளிநாட்டில் இங்கேருந்து இங்கே இந்தியாவில் பிறந்து வெளிநாடு போய் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு பெரிய லெவலில் ரீச் பண்ண, அவங்க இன்னொரு நாட்டுக்கு போய் இன்வெஸ்ட் பண்ணி அங்கே ஒரு பிஸ்னஸை துவங்குவாங்க. அப்படி பிஸ்னஸ் வந்து பெரிய லெவலில் இப்போ பிஸ்னஸ் மேக்னெட்டாக ஆகிற அளவுக்கு தொழிலதிபராக ஆகக்கூடிய அளவு இந்த ராகு பகவான் ஒரு பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தருவார் இந்த மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு என்று சொன்னால் மிகையாகாது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த 4 கிரகங்களும் ஆண்டு கிரகங்கள், குரு பகவான் பார்வை பலம் 4ஆம் இடத்தை பார்த்து சொத்து பத்து வண்டி வாகனம் வாங்க போகுது, இதெல்லாம் செய்ய போகிறீங்க. மற்றபடி தொழிலில் ராகு பகவான் பெரிய லெவலில் ராகு பகவானும் 9ஆம் இடத்தில் இருக்கும் சனி பகவானும் உங்களுக்கு அளப்பரிய ஒரு பலனை தர இருப்பதால் இதில் வந்து எல்லா கிரகமும் 4 கிரகமும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. குரு ஸ்தான பலம் இல்லை என்று சொன்னாலும் கூட பார்வை பலம் மிக சிறப்பாக இருக்கிறது. ஆதலால் இந்த மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்குங்க, எந்த குறையும் கிடையாது. சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு மிக சிறப்பான ஒரு நிலை. ஏன்னா மற்ற கிரகங்களுடைய ஆளுமை சிறப்பாக இருக்குது. சனி பகவானுடைய சஞ்சார நிலை மிக சிறப்பு, இதில் ராகு பகவானுடைய நிலையும் சிறப்பாக இருக்குது. அப்போது குரு பகவான் ஸ்தான பலம் இல்லை என்று சொன்னாலும் கூட பார்வை பலத்தால் 4ஆம் இடத்தை பார்க்குறதால வீடு வண்டி வாகனம்னு பெரிய லெவலில் ரீச் ஆகி கார் பங்களான்னு சொஃபஸ்டிகேட்டடாக வாழக்கூடிய ஒரு சூழல், பிள்ளைகளுடைய கல்வியும் பிரம்மாண்டமாக அமையும். மொத்தத்தில் இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ், அதாவது இந்த புத்தாண்டு குரோதி ஆண்டு மிக மிக திருப்புமுனையான ஒரு சந்தோஷகரமான ஒரு ஆண்டாக விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது.